வணக்கம். சென்ட்ரல் கவர்மெண்டுடைய ஒரு டெட்லைன் நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுக்கு நவம்பர் 30 தான் கடைசி நாள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் தற்போது அரசு ஊழியர்கள், தனியார் நிறுவன ஊழியர்கள் மற்றும் அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் என அனைத்து தரப்பினருக்கும் ஏற்றவாறு பல்வேறு ஓய்வூதிய திட்டங்கள் நடைமுறையில் இப்போ வரைக்கும் இருந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ மத்திய அரசின் கீழ் பணிபுரிந்து வரும் ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு தங்கள் ஓய்வூதிய திட்டம் குறித்து ஒரு முக்கிய உத்தரவு ஒன்று வெளியாகிருக்கு. ஸோ அதன் விவரங்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னா, நவம்பர் 30ஆம் தேதி இதற்கு கடைசி நாள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு தங்களுக்கு விருப்பமான ஓய்வூதிய திட்டத்தை தேர்ந்தெடுக்க இறுதி வாய்ப்பை மத்திய அரசு வந்து வழங்கியிருக்கிறாங்க. பழைய ஓய்வூதிய திட்டம்னு சொல்லக்கூடிய ஓபிஎஸ் திட்டமாக இருக்கட்டும், அதே போல தேசிய ஓய்வூதிய திட்டம்னு சொல்லக்கூடிய என்பிஎஸ், இந்த ஆகியவற்றின் கீழ் தொடர நீங்கள் விரும்புகிறீர்களா? அப்படி இல்லைன்னா சமீபத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு யூபிஎஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த திட்டத்தில் நீங்கள் வந்து மாற விரும்புகிறீர்களா என்பதை அதிகாரிகள் வர நவம்பர் 30ஆம் தேதிக்குள்ள அரசாங்கத்துக்கு தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மத்திய கவர்மெண்ட் வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ ஓய்வூதிய திட்டம் குறித்து தேர்வு குறித்து ஒரு சுற்றறிக்கை வந்து வெளியாகிருக்கு. ஸோ அந்த சுற்றறிக்கை என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். பொது நிர்வாகத்துறை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிஏடி இருக்காங்க இல்லையா, அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த சுற்றறிக்கையில் தங்களுக்கான ஓய்வூதிய திட்டத்தை தேர்வு செய்ய பல வாய்ப்புகள் வழங்கப்பட்ட போதிலும் ஏராளமான அதிகாரிகள் தங்கள் விருப்பத்தை இன்னும் தெரிவிக்கவில்லை. தற்போது ஐஏஎஸ் அதிகாரிகள் தங்களுக்கு விருப்பமான ஓய்வூதிய திட்டத்தை தேர்ந்தெடுக்க இறுதி வாய்ப்பாக நவம்பர் 30ஆம் தேதியை மத்திய அரசு நிர்ணயிச்சுட்டு இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தற்போதைய மாற்றங்களை செய்வதற்கான சாத்தியக்கூறு மிகவும் குறைந்த காலமே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டும் அந்த சுற்றறிக்கையில் கூறப்பட்டிருக்கு. ஸோ பழைய ஓய்வூதியத்திலிருந்து என்பிஎஸ்க்கு மாறுதல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா, ஏப்ரல் 1, 2005க்கு முன்பு நாடு முழுவதும் பணியில் இருந்த அதிகாரிகளுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் வந்து பொருந்தும். அதற்கு பிறகு மத்திய அரசு பங்களிப்பு தேசிய ஓய்வூதிய முறை இருக்கு இல்லையா, அந்த என்பிஎஸ் முறை இருக்கு இல்லையா, அது வந்து அதுக்கப்புறம் தான் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ இதன் கீழே ஐஏஎஸ் அதிகாரிகள் தங்கள் ஓய்வூதிய நிதிக்கு பங்களிப்பு செய்து இது வரைக்கும் பங்களிப்பு வந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இருப்பினும் பார்த்தீங்கன்னா பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஊழியர்கள் வந்து கோரிக்கை அதிகரித்து வந்துட்டு இருக்கிற இந்த நிலையில மத்திய அரசு ஒரு புதிய ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்ச உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதியம் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டிருக்கு. என்னன்னா, ஐஏஎஸ் அதிகாரிகள் விரைவில் இதுக்கு வந்து ஒரு முடிவு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியும் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. தற்போது மத்திய அரசு ஒரு உறுதியான காலக்கெடுவை நிர்ணயிச்சிருக்கிறதுனால ஐஏஎஸ் அதிகாரிகள் இப்போது தாமதமின்றி தங்கள் ஓய்வூதிய திட்டத்தை தேர்வு செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் 30க்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஓய்வூதிய திட்டங்களை மாற்றுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது மீண்டும் வழங்கப்படுமா என்று குறித்தும் எந்தவித அறிவிப்பும் இதுவரைக்கும் வெளியாகலை. ஸோ அதனால அதிகாரிகள் தங்கள் ஓய்வூதிய திட்டத்தை குறித்து முடிவெடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு தான் மத்திய அரசு வட்டாரங்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க.
இப்போ நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த மூன்று ஓய்வூதிய திட்டத்தை பற்றியும் நம்ம டீட்டெயிலாக இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், அதாவது பழைய ஓய்வூதிய திட்டம். இப்போ நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு ஓய்வூதிய திட்டம். பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு உறுதியான ஓய்வூதிய முறையாகும். இது ஜனவரி 1, 2004 அன்று பார்த்தீங்கன்னா அல்லது அதற்கு பிறகு பணியில் சேர்ந்த மத்திய அரசு ஊழியர்களுக்காக இது வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நிறுத்திட்டாங்க. ஸோ அரசுக்கு ஏற்படும் நிதி சுமையை குறைப்பதற்காகவும் 2004ஆம் ஆண்டு முதல் மத்திய அரசு இத்திட்டத்தை நிறுத்திவிட்டு அதற்கு பதிலாக தேசிய ஓய்வூதிய திட்டத்தை, அதாவது NPS அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தேசிய ஓய்வூதிய திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் இருக்குல்ல, அதுல என்னென்ன பயன்கள் இருந்தது, ஏன் அதை எல்லாரும் விரும்புறாங்க அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். ஊழியர் கடைசியாக பெற்ற அடிப்படை சம்பளத்தில், அதாவது லாஸ்ட் டேர்ம் பேசிக் சேலரி இருக்கு இல்லையா, அதை பொறுத்து 50% தொகையானது மாதாந்திர உறுதியான ஓய்வூதியம், அதாவது கிராண்டட் பென்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தில் ஊழியர்கள் தங்கள் சம்பளத்திலிருந்து ஓய்வூதியத்திற்காக எந்த தொகையையும் பிடித்தம் செய்ய வேண்டிய தேவையில்லை. முழு ஓய்வூதியத்தையும் அரசே வழங்கும். அதே போல் ஊழியர் பங்களிப்பு அப்படிங்கிறது இதில் வந்து கிடையாது. ஓகேவா, நோ எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷன்ஸ் இதில் வந்து கிடையாது. ஸோ அதனால் எல்லாரும் விரும்பினாங்க. அது மட்டும் இல்லாமல் ஓய்வூதியத்துடன் சேர்த்து அகவிலைப்படியும் வழங்கப்படும். அதாவது பணவீக்கம் அல்லது விலைவாசி உயரும் போதெல்லாம் இந்த அகவிலைப்படியும் உயரும். இதனால் சம்பளம் வாங்கும் ஊழியர்களுக்கு இணையான ஊதிய உயர்வு ஓய்வூதியதாரர்களுக்கும் கிடைக்கும். இதை மாதிரியான நிறைய விஷயங்கள் அதில் இருந்திருக்கு. அதே போல பழைய திட்டத்தில் இருந்து ஊழியர்களுக்கு GPF எனப்படும் வருங்கால வைப்பு நிதி வசதியும் அதில் இருந்திருக்கு. இதில் ஊழியர்கள் தங்கள் விருப்பப்படி சேமிக்கலாம் அல்லது அவசர தேவைக்கு முன்பணம் எடுக்கலாம். வட்டி விகிதம் அரசால் வந்து நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து அதில் இருந்திருக்கு. அதே போல் அவங்க ஓய்வு பெறும்பொழுது பார்த்தீங்கன்னா பணிக்கொடையாக ஒரு பெரிய தொகை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கேரண்டிடாக, அதாவது எப்படி சொல்ல, ஒரு கேரண்டியான ஒரு தொகை வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதுக்கு வந்து வரி விலக்கு கூட உண்டு. ஓகேவா, அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் பழைய ஓய்வூதிய திட்டத்தில் இருந்திருக்கு. அதே போல் ஓய்வூதியதாரர்கள் இறக்க நேரிட்டால் அவரை சார்ந்த மனைவி அல்லது கணவருக்கு தொடர்ந்து குடும்ப ஓய்வூதியம் அப்படிங்கிற அந்த ஃபேமிலி பென்ஷன் வந்து அவங்களுக்கு வந்து வழங்கப்படும். அதே போல் ஓய்வூதியத்தில் ஒரு பகுதியை 40% வரை முன்கூட்டியே மொத்த தொகையையும் பெறும் வசதியும் இதில் வந்து இருந்திருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயங்கள்லாம் இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தில் இருந்ததுனாலே என்னவோ இப்போ வரைக்கும் மக்கள் அதுதான் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஓகேவா, அதே போல் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம், இந்த UPS அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த ஓய்வூதிய திட்டம்னா என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். மத்திய அரசு ஊழியர்களுக்காக சமீபத்தில் ஆகஸ்ட் 2, 2024 அன்றைக்கு அறிவிக்கப்பட்டது தான் இந்த புதிய திட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1, 2025 முதல் நடைமுறைக்கு வந்தது. இந்த ஓய்வூதிய திட்டத்தை மத்திய அரசு ஊழியர்களுக்கு விரும்பினால் மாநில அரசு ஊழியர்களுமே வந்து இதை வந்து ஏற்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் உறுதியளிக்கப்பட்ட ஒரு ஓய்வூதியம் அப்படிங்கிறது, அதாவது கிராண்டட் பென்ஷன் சொல்லி சொன்னாங்க இல்லையா, அந்த பென்ஷன் வந்து இதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேரண்டீட் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய வந்து பயன்களும் இருக்குது. ஸோ இந்த ஒரு ஸ்கீமில் என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா 25 ஆண்டுகள் பணிபுரிந்த ஊழியர்களுக்கு கடந்த 12 மாதங்களில் அவரவர் பெற்ற சராசரி அடிப்படை சம்பளத்தில் 50% ஓய்வூதியமாக அவங்களுக்கு வந்து வழங்கப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 10 ஆண்டுகள் பணிபுரிந்தவர்களுக்கு மாதம் 10,000 ரூபாய் குறைஞ்சபட்ச ஓய்வூதியமாக இதில் அவங்களுக்கு கிடைக்கும். அதே போல் ஊழியர்கள் இறந்தாங்க அப்படின்னா, ஊழியர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவரது குடும்பத்திற்கு அவர் பெற்று வந்த ஓய்வூதியத்திலிருந்து 60% குடும்ப ஓய்வூதியமாக அவங்களுக்கு வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து இந்த NPS அப்படின்னு சொல்லக்கூடிய தேசிய ஓய்வூதிய திட்டம் இருக்கு இல்லையா, அப்படின்னா என்ன, அது வந்து அதில் என்னென்ன பயன்கள் இருக்குங்கிறது இப்போ நம்ம பார்க்கலாம். இது வந்து ஜனவரி 2004 அறிமுகப்படுத்தப்பட்ட சந்தை நிலவரத்தை பொறுத்து, அதாவது மார்க்கெட் லிங்கட் இருக்கு இல்லையா, அதை பொறுத்து பலன் தரக்கூடிய ஒரு பங்களிப்பு திட்டம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. 18 முதல் 70 வயது வரை உள்ள அனைத்து இந்திய குடிமக்களும் அரசு மற்றும் தனியார் ஊழியர்கள் உட்பட எல்லாருமே இதில் வந்து சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஓய்வூதிய திட்டத்தில் இரண்டு வகை உண்டு. ஒன்று ஓய்வூதிய கணக்கு, இது முதலீடு செய்யும் பணத்தை இடையில் எடுப்பதற்கு பல கட்டுப்பாடுகள் இருக்கு, வரி சலுகை உண்டு, ஆனால் குறைஞ்சபட்சம் ஆண்டுக்கு 1000 ரூபாய் செலுத்த வேண்டும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது ஒரு சாதாரண முதலீட்டு கணக்கு போன்றது, எப்போது வேண்டுமானாலும் பணத்தை எடுக்கலாம், இதற்கு வரி சலுகை கிடையாது. இதை தொடங்க வேண்டுமானால் முதலில் ஓய்வூதிய கணக்கு வச்சிருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தேசிய ஓய்வூதிய திட்டம் இருக்கு இல்லையா, இதுல என்னென்ன பயன்கள் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து முதிர்வு காலத்தில் மொத்த தொகையில வந்து 60% பணமாக நீங்க வந்து பெறலாம். இதுக்கு வந்து வரி விலக்கு உண்டு. மீதமுள்ள 40% தொகையை மாத ஓய்வூதியம் பெறக்கூடிய திட்டத்தில் ஆனுவரிட்டின்னு சொல்றாங்க இல்லையா, அதுல வந்து நீங்க முதலீடு செய்ய வேண்டும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் NPS அப்படிங்கிறது சிறுக சிறுக சேமித்து பங்கு சந்தை வளர்ச்சியின் மூலம் ஓய்வூதிய காலத்தில் பெரிய தொகையையும் மாத வருமானத்தையும் பெற உதவும் ஒரு திட்டம் அப்படிங்கிற மாதிரி இந்த NPS திட்டத்தை வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுதான் NPS திட்டத்தில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான பயன்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. இருந்தாலுமே பல ஓய்வூதிய திட்டத்தை கவர்மெண்ட் தரப்புலேருந்து அவங்க அறிமுகப்படுத்தினாலுமே மக்கள் அனைவருமே விரும்புறது பழைய ஓய்வூதிய திட்டத்தை மட்டும் தான் அவங்க வந்து விரும்புகிறாங்க. ஸோ அந்த ஓய்வூதிய திட்டத்துடைய நடைமுறையிலேயே பழக்கப்பட்ட நமக்கு அதுதான் பெஸ்ட். ஏன்னா அதில் ஒரு கேரண்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான நம்பிக்கை வந்து அனைத்து ஊழியர்கள் மத்தியிலுமே இருக்குது. அப்படிங்கிறதுனால பழைய ஓய்வூதிய திட்டம் தான் மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போராட்டங்களும் இன்னல்களும் அவதிகளும் ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ கவர்மெண்ட் அதை கொடுக்கணும் அப்படின்ட்டு நம்மளும் வேண்டிப்போம். நன்றி.